ஸோ டென்த்துக்கு அப்புறம் என்ன படிக்கலாம், பத்தாம் வகுப்புக்கு பிறகு என்ன படிக்கலாம் அப்படிங்கிறத இப்போ பார்ப்போம். ப்ளஸ் ஒன்ல first group physics, maths, chemistry, biology. So இந்த குரூப் இது வந்து பார்த்தீங்கன்னா ஆல் எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும் போகலாம். டாக்டர் ஆகலாம், இன்ஜினியர் ஆகலாம், லாயர் ஆகலாம், கவர்மெண்ட் ஜாபுக்கு போகலாம், எம்பிஏ படிக்கலாம். அதே மாதிரி மீடியா பத்திரிகை துறை படிப்புகளும் படிக்கலாம். ஸோ எல்லாமே இதில் நீங்கள் என்ன பண்ணலாம், படிக்கலாம். சரிங்களா? சட்டத்துறை படிப்பு என்பது டோட்டல் மார்க். ஸோ அதை பேஸ் பண்ணி இருக்கிறது. அதனால இந்த இந்த ஃபர்ஸ்ட் குரூப்பும்பாங்க, ஏ குரூப்பும்பாங்க. என்ன ஒன்பது இலக்குகள் காமிச்சனா இல்லையா, இந்த ஒன்பது இலக்குகளுமே இந்த குரூப்ல இருக்கவங்க படிக்கலாம். சரிங்களா? அடுத்து ரெண்டாவது இருக்கிறது வந்து மேக்ஸ், கம்ப்யூட்டர் சயின்ஸ். இதுல மெடிக்கலை தவிர எல்லா பிரிவு சார்ந்த படிப்புகளும் உங்களால் படிக்க முடியும். அதனால செகண்ட் ஆப்ஷனா இதை நீங்க வச்சுக்கலாம். ஓகேவா? அடுத்து தேர்ட் ஆப்ஷன். தேர்ட் ஆப்ஷனா வந்து சயின்ஸு, சயின்டிஃபிக் ரிசர்ச் அது சார்ந்த வாய்ப்புகள் நிறைய இருக்கிறதுனால தேர்ட் ஆப்ஷனை வந்து நீங்க பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பாட்னி, ஜுவாலஜி அதை வச்சுக்கலாம். பட் இந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு கமெண்ட் சொல்றேன். நீட் எக்ஸாம் எழுதணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, நீட் எக்ஸாம் எழுதணும், அதில் நல்ல மார்க் எடுக்கணும், எம்பிபிஎஸ் படிக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த பியூர் சயின்ஸ் குரூப்பை எடுக்காதீங்க. அஃபிஷியலாக நீங்கள் எலிஜிபிள் தான் நீட் எக்ஸாம் எழுத. ஆனால் இந்த பியூர் சயின்ஸ் எடுத்த பசங்க நீட் எக்ஸாம்ல கெமிஸ்ட்ரியில நல்ல மார்க் எடுத்துடுறாங்க, பாட்டனியில் நல்ல மார்க் எடுத்துடுறாங்க, ஜுவாலஜியில நல்ல மார்க் எடுத்துடுறாங்க. ஆனால் பிசிக்ஸ்ல நல்ல மார்க் எடுக்கிறது இல்லை. காரணம் மேக்ஸ் இல்லை அப்படிங்கிறது தான் குறை. ஏன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி பிசிக்ஸுங்கிறது ஒரு மேக்ஸ் தான். மேக்ஸ் இல்லாத பிசிக்ஸ் அப்படிங்கிறது சக்கரம் இல்லாத வாகனத்துக்கு சமம், சக்கரம் இல்லாத காருக்கு சமம் வச்சுக்கோங்களேன். இல்லைன்னா இன்ஜின் இல்லாத காருக்கு சமம்னு வச்சுக்கலாம். ஏன்னா வந்து பிசிக்ஸுங்கிறதே ஒரு மேக்ஸ் தான். ஒரு பேக்ரவுண்ட் மேத்தமேட்டிக்கல் நாலேஜ் இல்லை அப்படின்னா பிசிக்ஸ் உங்களுக்கு நல்லா வராது. அதனால வந்து பியூர் சயின்ஸ் எடுத்த பசங்க வந்து மற்றதுல நல்லா ஸ்கோர் பண்ணாலும் பிசிக்ஸ்ல ரொம்ப திணறாங்க, மார்க் குறையுது. ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸ் இல்லாதான். ஸோ நீட் எக்ஸாம் எழுதுற ஐடியா இருந்தது அப்படின்னாக்க நீங்க வந்து மேக்ஸ், பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி இந்த குரூப் எடுக்க முயற்சி பண்ணணும். ஸோ இது இந்த பக்கம் வந்தீங்கன்னா காமர்ஸ், அக்கௌண்ட்ஸ், எக்கனாமிக்ஸ், ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் தாராளமாக எடுக்கலாம். ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இது சார்ந்த படிப்புகளுக்கு நல்ல வாய்ப்புகள் இருக்கின்றது. அதெல்லாம் நம்ம அடுத்தடுத்து பார்ப்போம். அதே மாதிரி வந்து காமர்ஸ், அக்கௌண்ட்ஸ், எக்கனாமிக்ஸ் அது கொஞ்சம் ஸ்டாண்டர்டாக இருக்கும். கடைசியாக இருக்கக்கூடியது பிஸ்னஸ் மேக்ஸ் வரும், கண்டிப்பாக எடுத்து படிக்கலாம். கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் வரும், பிசிஏ படிக்கலாம், எடுத்து படிக்கலாம். ஸோ இது இல்லாமல் ஹிஸ்ட்ரி, எக்கனாமிக்ஸ், காமர்ஸ், அக்கௌண்ட்ஸ் இது ஒரு குரூப் இருக்குது, ஹிஸ்ட்ரி குரூப் அப்படின்னு சொல்லுவாங்க. யாருக்கு வந்து ஒரு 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 வழக்கறிஞர் அந்த மாதிரி ஒரு ஒரு சட்டத்துறையில போக விருப்பம் இருக்க சகோதரர்கள் இந்த இந்த படிப்புகளை எடுத்து படிக்கலாம். இந்த இந்த குரூப் எடுத்து நீங்க தாராளமாக படிக்கலாம். சரிங்களா? ஸோ ஆறு குரூப் இப்போ இருக்கக்கூடிய ஆறு குரூப்னு சொல்ல முடியாது, ஸ்கூலுக்கு ஏற்ற மாதிரி அது மாறிக்கிட்டே இருக்கும். ஆறுன்னு சொல்ல முடியாது, நிறைய குரூப்ஸ் இருக்கு. பட் இதெல்லாம் பொதுவான குரூப். ஒரு ஸ்கூல்ல போனீங்கன்னா ஒரு தொண்ணூறு சதவீதம் இன் அண்ட் அவுட் இந்த நான் சொன்ன குரூப்புகள் தான் இருக்கும். காமர்ஸ் அக்கௌண்ட்ஸ் எடுக்கலாம், தாராளம் எடுக்கலாம். நான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா டெக்னாலஜி எல்லாத்தையும் முழுங்கிருச்சு. அந்த வகையில் அது காமர்ஸையும் முழுங்கிருச்சு. அது பேர் இ காமர்ஸ். என்ன எல்லாமே பேர் தான் காமர்ஸாக இருக்கு. அங்கிட்டு பார்த்தீங்கன்னா மெஜென்டோ அப்படின்னு ஒரு டூல், எல்லாம் ஐடி சாஃப்ட்வேர் தான். எங்கே போனாலும் ஐடி சாஃப்ட்வேர் தான். அதனால காமர்ஸ் எடுக்கலாமான்னா கண்டிப்பாக எடுக்கலாம்.
வாய்ப்புகள் இருக்குன்னா நிச்சயமாக வாய்ப்புகள் இருக்க தான் செய்யுது. ஸோ இந்த ஆறு குரூப்ல உங்களுக்கு பிடிச்ச குரூப் நீங்கள் எடுத்துக்கலாம். என்னுடைய ப்ரிஃபரன்ஸ் அப்படின்னாக்கா மேக்ஸ் பயாலஜி எடுங்க, கிடைக்கல அப்படின்னாக்கா மேக்ஸ் கம்ப்யூட்டர் சயின்ஸ் எடுங்க. சயின்டிஃபிக் ரிசர்ச் அதில் ஆர்வம் இருக்குது அப்படின்னாக்கா வந்து நீங்கள் தேர்டு அது பியூர் சயின்ஸ் குரூப் எடுங்க. நீட்டு வேணும் அப்படின்னா மேலே போயிடுங்க, மேக்ஸ் பயாலஜி போயிடுங்க. காமர்ஸ் அக்கௌண்ட்ஸ் கண்டிப்பாக வந்து அக்கௌண்டிங் துறையாக இருக்கட்டும், இல்லைன்னா இ காமர்ஸ் துறையாக இருக்கட்டும், அதில் வந்து நான் பெரிய சாதனை நிகழ்த்தும் நீங்கள் நினச்சிங்கன்னா நிச்சயமாக காமர்ஸ் அக்கௌண்ட்ஸ் எடுக்கலாம் நீங்கள். அதே மாதிரி வந்து கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன், பிஸ்னஸ் மேக்ஸ் இந்த குரூப்பும் எடுக்கலாம். சட்டத்துறையில் சேர விருப்பம் இருந்துச்சு அப்படின்னாக்கா நீங்கள் வந்து ஹிஸ்ட்ரி குரூப் எடுக்கலாம். ஓகே, ஸோ டென்த்து முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் வந்து டென்த்துக்கு அப்புறம் சார் ஐடிஐ என்ன ஆப்ஷன்ஸ் இருக்குது, டிப்ளமா என்ன ஆப்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. பட் நம்முடைய இலக்கு, நம்முடைய விருப்பம் எல்லாமே எல்லா வந்திருக்க எல்லாருமே நல்லா படித்து பெரிய ஆளாகணுங்கிறது தான். ஒரு டென்த்து முடிச்சு அப்படியே ஐடிஐ போய் உங்கள் வாழ்க்கையை சுருக்கி கொள்ளாதீங்க, கல்வி பயணத்தை தொடருங்க. அதே மாதிரி வந்து டென்த்து முடிச்சு டிப்ளமா போய் ஏதோ ஒரு diploma triple E, diploma mechanical உடனே வேலை கிடைச்சிச்சு அப்படின்னு போயிடாதீங்க. இருந்தாலும் மாணவர்கள் சொல்லக்கூடியது ஒன்று தான், சார் டிப்ளமா படித்தா உடனே வேலை கிடைக்குது, இன்ஜினியரிங் படித்தா வேலை கிடைக்க மாட்டேங்குது, அப்போ நான் எது எடுக்கிறது? கேள்வி நல்ல கேள்விதான். வேலை கிடைக்கல அப்படிங்கிறது கிடையாது. அதாவது வேலை வந்து கிடைக்கும், நல்லா படிச்சா கிடைக்கும், ஸ்கில் டெவலப் பண்ணா கிடைக்கும், நாலேஜ் டெவலப் பண்ணா கிடைக்கும், வெறுமனே படிச்சா கிடைக்க மாட்டேங்குது, அப்படி புரிஞ்சுக்கோங்களேன். அதனால நீங்க இயன்ற வரை பிளஸ் ஒன் பிளஸ் டூ சேருங்க, பட்டப்படிப்பு படிக்க முயற்சி பண்ணுங்க. ஐடிஐ டிப்ளமாலாம் தேர்ந்தெடுக்காதீங்க. சார் குடும்ப சூழல் அப்படி இருக்கு எப்படி இருக்குன்னா முயற்சி பண்ணுங்க, ட்ரை பண்ணுங்க. உலகத்துல உதவி செய்யக்கூடிய எத்தனையோ சகோதரர்கள் இருக்க தான் செய்யறாங்க. அதனால வந்து டென்த்துக்கு அப்புறம் ஐடிஐ என்ன பொறுத்தவரை அது டிராப் அவுட் மாதிரி, நீங்க வந்து படிப்பை இடைநிறுத்துதல் அப்படிங்கிற மாதிரி ஆயிடும். ஐடிக்கு அப்புறம் யாரும் எங்க மேலே படிக்கிறா? ஐடிஐ படிக்கிறீங்க, வேலைக்கு போறீங்க, அப்புறம் அங்கேயே சுத்திக்கிட்டு இருக்கீங்க, ஒரு பாஸ்போர்ட் எடுக்கிறீங்க, வெளிநாடு போய் போயிடுறீங்க. அதே மாதிரி டிப்ளமோ படிக்கிற பசங்களும் அப்படிதான், மேலே படிக்க மாட்டுறாங்கல்ல மக்கள். அப்ப வந்து படிப்பை பாதியில் நிறுத்துவது போன்ற ஒன்றுக்கு சமம் தான் இந்த ஐடிஐயும் டிப்ளமாவும். அதனால இதை நான் பெருசாக ப்ரொமோட் பண்றது இல்லை. பட் ஸ்டில் அது சார்ந்த சில கோர்ஸ்கள் தொகுப்பும் இருக்கு. நம்ம அவசியம் ஏற்பட்டால் நீங்க கேள்வியா கேட்டீங்கன்னா கடைசியா பார்த்துக்கலாம். இப்போதைக்கு நீங்க டென்த்துக்கு அப்புறம் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ படிங்க, அது அதுதான் உங்களுக்கு நல்லது.